ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. எல்லாரும் எனக்காக துவா செய்யுங்க. நானும் இன்ஷால்லா உங்களுக்காக துவா செய்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடவே ஷேர் பண்ணியும் விடுங்க. நெக்ஸ்ட் சண்டே வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே சாப்பிட்டு நாங்கள் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லாவரம் அருள்முருகன் டவர்ஸ்க்கு தான் போயிருக்கோம். அதாவது வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் லக்ஷ்மி பொத்திக்குன்றவங்க வந்து இந்த மாதிரி saree expo வந்து இந்த பல்லாவரம் அருள்முருகன் டவர்ஸில் வந்து ஒரு த்ரீ டேஸாக வந்து நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, வந்து எங்களுக்கு ஃப்ரைடே சாட்டர்டே போக முடியல, சண்டே தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. சரி என் ஃப்ரெண்ட்கிட்டையும் நானும் கேட்டேன், சரி வரியா நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஓகே, அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால நாங்களும் அவங்களும் வந்து கிளம்புறதுக்கே வந்து ஒரு டூ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. என் கூட ஷெரினும் வரேன்னு சொல்லியிருந்தா, சரி அவளையுமே கூட்டிகிட்டு நாங்கள் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து என்ட்ரன்ஸே வந்து நல்லாவே இருந்தது. பார்க்கும்போது நல்லா பெருசாக இருந்தது இந்த ஹால். ஃபஸ்ட்டு எங்கே நடக்குது இந்த எக்ஸ்போன்னு தெரியல, ஃபஸ்ட் ஃப்ளோரா இல்லை செகண்ட் ஃப்ளோரான்னு தெரியல. சரி ஓகே, செகண்ட் ஃப்ளோருன்னு ஃபஸ்ட்டே அவங்க சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய வீடியோவில். சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் போயிட்டு பார்த்தோன்னா செகண்ட் ஃப்ளோர் வந்துருச்சு. உள்ளே போனவுடனே பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு சூப்பரான ஹால் இருந்தது, லைட்டிங்கோட ஏசியோடு சேர்ந்து. இங்கே பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா நிறைய ஜென்ட்ஸ் வந்து வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தைய எடுத்துகிட்டு வந்தவங்க எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி எப்படியும் எனக்கு தெரிஞ்சு மார்னிங்கே வந்திருப்பாங்க. சில பேர் வந்து படுத்தே தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போகிறதுக்கு வந்து எங்களுடைய பேக்கில் வந்து டேக் போட்டு கட்டிட்டாங்க. என்னுடைய பேக்கும் என் ஃப்ரெண்டோட பேக்குமே டேக் போட்டு கட்டிட்டு சரி உள்ளே போனோம். உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா அந்த ஹாலுமே நல்ல பெரிய ஹால் தாங்க, நல்லா இருந்தது. நல்லா எக்ஸ்போ வந்து பெருசாகவே பண்ணியிருக்காங்க இவங்க. நாங்கள் போகும்போது வந்து அவ்வளோவா வந்து சாரீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. நிறைய சாரீஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி மேலே பார்த்தோன்னா வந்து நிறைய ஒரு கும்பலாகவே இருந்தது. அவங்க அங்கே அங்கே இருந்தாங்க போல், அதனால நிறைய பேர் அவங்க கூட இருந்து ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். நானும் என் ஃப்ரெண்டுமே வந்து சாரீஸ்லாம் பார்க்கலான்னு போனோம். இன்றைக்கி வந்து சண்டே வந்து டிசைனர் சாரீ போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால டிசைனர் சாரீ வந்து எப்படியோ வந்து ரம்ஜானுக்கு சாரீஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். பார்த்தி டிசைனர் சாரீஸ் வந்து நிறையவே வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தோம். நிறைய வகையான சாரீஸ்லாம் போட்டிருந்தாங்க. பார்த்திங்கன்னா வந்து ஆரணி பட்டு, காஞ்சிபுரம் சில்க்கு, அப்புறம் வந்து காட்டன் சில்க், அப்புறம் வந்து பனாரஸ் சாரீஸ், அப்புறம் ஜெய்ப்பூரி சாரீஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வகையான சாரீஸ்லாம் போட்டுட்ருந்தாங்க. இதில் வந்து எங்களுக்கு பார்க்கும்போது வந்து நான் நினச்ச மாதிரி சாரீஸ் வந்து எனக்கு கரெக்டாக அமையலை. இருந்தாலுமே சரி நிறைய ரெண்டு மூணு ரேக் போட்டிருந்தாங்க தனித்தனியாக பிரித்து. இதில் வந்து நான் பார்க்குற சாரீஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. எடுத்து பார்த்தோம். கலரும் நல்லா தான் இருந்தது. பார்டரும் வந்து கம்மியான பார்டர் தான், அவ்வளோ பெரிய பார்டர்லாம் கிடையாது. சரி பார்த்து எடுத்து வச்சுருக்கேன்.
இது எப்படி இன்னும் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு வேணும்னா நம்ம வேறு எதனா மாற்றிக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டு பார்த்தோம். பார்த்திங்கன்னா வந்து மார்னிங்லேருந்து வந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு டென் சாரீ கிட்ட எடுத்து வச்சு எல்லாமே அடுக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பிட்டு துணிங்களாம். அதனால் வந்து அதையுமே பார்த்தேன், நல்லா இருந்தது. இதுலேயே வந்து சுடிதார்ஸ் மெட்டீரியலும் இருக்குது. இதில் வந்து சம்கி ஒர்க் செஞ்சுருக்காங்க, எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் செஞ்சுருக்காங்க. இதையுமே இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க போல், இது எனக்கு தெரியாது. இது ப்ளவுஸோட ரேட்டு த்ரீ ஃபார்ட்டி நைன் போட்டிருந்தாங்க. இதில் வந்து பிளாக் கலர் வந்து சூப்பராகவே இருந்தது. எடுத்தேன் ஃபஸ்ட்டு, ஆனால் வந்து எனக்கு வந்து சரி செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வச்சுட்டு நிறைய வந்து இந்த சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கிளாத் நல்லாவே இருந்தது. நல்லா சூப்பராக வந்து முன்னாடி வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் பண்ணி சூப்பராகவே இருந்தது. சாரீஸ் வந்து என் ஃப்ரெண்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வாழைநார் சாரீலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து தைச்ச அந்த சாரீஸ்லாம் பார்க்கலான்ட்டு அவங்களும் பார்த்தாங்க. இதுலேயே வந்து நிறைய விதமான சாரீஸ்லாம் இருக்குது. அவங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீஸ் எல்லாமே. இந்த ரேக்கில் தான் வந்து சாரீஸ் வந்து நல்லாவே இருந்தது. நிறைய டிசைன்ஸ்லாம் வேறு இருந்தது இங்கே. இதில் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த மாதிரி கலர் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இது செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே இந்த மாதிரி கட்ட மாட்டேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து இந்த டிசைனர் சாரீஸ் தான் பிடிக்கும். இந்த மாதிரி சாரீஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. அதனால் இது ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த பர்பிள் கலர் சாரீ ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இந்த கலரே வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும், பர்பிள் கலர். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். சரி, நானும் என் ஃப்ரெண்டுமே எடுத்துகிட்டு அங்கேருந்து என்ன பண்ணோம், ரெண்டு மூணு சாரீ இன்னும் பார்த்துட்டு வெளியே வந்தோம். வெளியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாகவுமே காட்டன் போட்டிருக்காங்க, சாஃப்ட் காட்டன். அதுலேயுமே வந்து எங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வந்து அவைலபிள் இல்லை, அதனால வந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜுவல் செட் போட்டிருக்காங்க. ஜுவல் செட்டில் வந்து இந்த ப்ரைடல் செட்டு, அப்புறம் வந்து நார்மல் இந்த கவரிங் செட் மாதிரியும் போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே நல்லா இருந்தது. இதில் வந்து க்ரீனிஷாக இருக்குது. இது மட்டும் சிக்ஸ் தௌசண்ட்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு நாங்கள் எல்லாமே எங்களுக்கு வந்து இதில் ஐடியா அவ்வளோவா இல்லை ஜுவல் செட்லாம் வாங்குறதுக்கு. ஆன்டிக் செட் டிசைன்லாம் பார்த்தேன். இயரிங் வித் நெக் செட்டோடு பார்த்தேன். அது வந்து ஹசீனாக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவள் என் கூட வராதனால அவளுக்கு நான் எதுவும் வாங்கலை. ஏன்னா எப்போவுமே அவள் பார்த்து பார்த்து வாங்குவாள். அதனால் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால சரி நம்ம எதுக்கு வாங்கிட்டு போய் வேஸ்ட்டு பண்ணோன்னு சொல்லிட்டு வாங்கலை. அங்கேருந்து பார்த்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஹை ரேஞ்சான சாரீஸ்லாம் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு eight thousand, seven thousand, ten thousand சாரீஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீஸ் ஓகே, நல்லாவே இருக்குது. இப்போ வந்து குலுக்கல் முறையில் ஒருத்தவங்க தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்து விழுந்திருக்குன்ற மாதிரி மிக்சி வந்து கொடுத்துருந்தாங்க, பிரீத்தி மிக்சி. அது வந்து கஸ்டமர் வாங்கிட்டு ரொம்பவுமே ஹாப்பியாக போனாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எங்களுடைய சாரீஸ் வந்து இவங்க கட்டிகிட்டு இருக்க சாரியே வந்து அவைலபிளாக நாங்கள் போட்டிருக்கோம், நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அந்த சாரியோட சாஃப்ட்னஸை பார்த்தாங்க.
இல்லை பா எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் டுவெண்ட்டி சாரீஸ் வந்து அங்கேயே எடுத்துக்கிட்டாங்க எல்லோரும். இன்னும் சாரீஸ் பர்பிள் கலர் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு நிறையவே எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே மக்கள் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஃப்ளோர் கீழே இறங்கி பார்த்தோன்னா இது மாதிரி ஃபேன்சி ஐட்டம்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இதில் வந்து நாங்கள் எதுவுமே வாங்கலை. ஏன்னா வந்து ஃபேன்சி ஐட்டம்ன்றது அதான் சொன்னல, என்னுடைய பெரிய பொண்ணு தான் அதுக்கெலாம் ரொம்ப லைக் பண்ணுவாள். இதில் இந்த பொம்மை டாய்ஸில் வந்து நான் வந்து ஷெரின் வந்து ஒரு ரேசர், ஒரு ஷார்ப்னர் அந்த மாதிரி வாங்கியிருந்தா. அஜ்மலுக்காக வந்து நான் இந்த கன்னில் வந்து பென் வரும்ல அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். ஆத்விக்காக வந்து ஒரு குட்டி பொம்மை வாங்கியிருந்தோம். இதெல்லாமே வாங்கிட்டு நாங்கள் இந்த பக்கம் வந்தோன்னா ஊறுகாய் இந்த அப்பளம்லாம் போட்டிருந்தாங்க. அப்பளம்லாம் வந்து அந்த ஒரு பாக்கெட்டு வந்து டூ ஹண்ட்ரடுன்னு சொன்னாங்க. சரி, அவ்வளோவா ஐடியா இல்லை வாங்குறதுக்கு. சரி, அங்கேருந்து கிளம்பி நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம். இது வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஆத்விக் குட்டிக்காக வந்து பேண்ட்டும் டிஷர்ட்டும் செட்டாக வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அதையுமே வந்து சின்ன சைஸாகவே இருந்துச்சு, அதனால செட் ஆகலை. அங்கேருந்து திருப்பியும் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து இந்த ஹோம்மேட் சோப்பு அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஒரு ஸ்டால் மாதிரி வச்சு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து காட்டன் ஸ்கர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க உள்ளேயே ஃபஸ்ட் ஃப்ளோரில். இதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இது வந்து இந்த சின்ன சின்ன பசங்களே வந்து இந்த ப்ரௌனி, க்ரீம் கேக், அப்புறம் பன்னீர் பட்டர் பன் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து பன்னீர் பட்டர் பன் வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷெரீனுக்கு வந்து இந்த க்ரீம் பன்னா எப்போவுமே பிடிக்கும், அது ஒன்று வாங்கியிருந்தா. இந்த கப் கேக்லாம் வந்து ஹசீனாவுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சரி, வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே அது வந்து சரியாகாதேன்னு சொல்லிட்டு ப்ரௌனி கேட்டேன். ப்ரௌனி வந்து நல்லாவே இருக்கும்னு சொன்னாங்க. சரின்ட்டு அவளுக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த ப்ரௌனி தான். அதை மட்டும் பேக் பண்ணி வாங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா மோமோஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. மோமோஸ், காஃபி, டீ அந்த மாதிரி சமோசா அந்த மாதிரிலாம் போட்டுட்ருந்தாங்க. எனக்கு வந்து நான் மோமோஸ் தான் வாங்கினேன், வெஜ் மோமோஸ். இது வந்து ரெடிமேடில் செஞ்சது, பேக்கிங்லேருந்து எடுத்து அப்படியே வந்து ஹீட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ கூடவே வந்து இதுக்கு வந்து சாஸ் போட்டு கொடுக்குறாங்க. இதில் பன்னீர் மோமோஸும் இருந்தது. பன்னீர் மோமோஸ் எனக்கு அவ்வளோவா இஷ்டம் கிடையாது. அதனால் வெஜ்ஜு வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். வெஜ்ஜு மோமோஸ்ன்றது அவ்வளோ வந்து எனக்கு பரவாயில்ல மாதிரி தான் இருந்தது. என் ஃப்ரெண்டு வாங்கின ஸ்நாக்ஸுமே வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஷெரியும் சொல்லிட்டு இருந்தா. அதனால் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். வெளியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழைய கால வீடுலாம் இருக்கும் இல்லையா, அதில் அந்த மாதிரியே வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த திண்ணை மாதிரி வச்சு படிக்கட்டு அந்த அதுவுமே சூப்பராக இருந்தது. நிறைய பேர் அதில் வந்து வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தது இந்த மண்டபமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.